Tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுடைய சித்திரை வசந்த உற்சவ அழைப்பிதழ் இதோ. நாள் 1/5/2025 முதல் 10/5/2025 வரை திருவிழா அழைப்பிதழை நம்ம இப்போ பார்க்கலாம். நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2025 வியாழக்கிழமை முதல் 10 நாட்கள் வசந்த உற்சவம் நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி 30/4/2025 புதன்கிழமை திருதியை திதி ரோகிணி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை 4 மணிக்கு மேல் 5 மணிக்குள் கன்னியா லக்னத்தில் பந்தக்கால் முகூர்த்தம் அருள்மிகு சம்பந்த விநாயகர் சன்னதி எதிரில் நடைபெற உள்ளது. திருவிழா விவரங்கள் இதோ. சித்திரை 18 1/5/2025 வியாழன் இரவு மண்டகப்படி, உச்சிகாலம் அபிஷேகம் மற்றும் இரவு மண்டகப்படி. சித்திரை 19 2/5/2025 வெள்ளிக்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 20 3/5/2025 சனிக்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 21 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 22 5/5/2025 திங்கட்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 23 6/5/2025 செவ்வாய்க்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 24 7/5/2025 புதன்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 25 8/5/2025 வியாழக்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 26 9/5/2025 வெள்ளிக்கிழமை இரவு மண்டகப்படி. சித்திரை 27 10/5/2025 சனிக்கிழமை காலை ஐயங்குல தீர்த்தவாரி. அன்றைய தினம் இரவு அருள்மிகு கோபால விநாயகர் கோவிலில் மண்டகப்படி. முக்கிய குறிப்பு: 10/5/2025 இரவு 11 மணிக்கு மேல் திருக்கோவில் கொடிமரம் அருகே மன்மத தகனம் நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.